அண்ணா வ- வணக்கம்ண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா சுமார் வளர்ப்பு குட்டி விக்கி.
வளப்பு குட்டி வித்துக்கிட்டு இருக்கு.
வளர்ப்பு குட்டி விக்கி
சரி ரைட்டு. கடா நல்லா டாப் கடாயா கையில் வச்சிருக்கியா?
ஆமாண்ணே.
நல்லா சுத்த கருங்கடாயா இருக்கு.
சுத்த கருங்கடாயி.
நல்லா சூப்பர் கடாயா வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
எது ரேட் என்ன ரேட் சொன்னியா?
இது முப்பது ரூபா சொன்னோம்ண்ணே.
முப்பது ரூபா சொல்லுதியா?
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா வ- கொடுக்கலாம்?
இது இருபத்தி எட்டு ரூபாய்க்கு மேலே விட்டுலாண்ணே.
இருபத்தி எட்டு ரூபா மேலனா கொடுக்கலாம். பல்லு எத்தனை பல்லு இருக்கும்ண்ணே?
ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு. ஆட்டுக்கு வ- பயன்படுத்தலாமாண்ணே?
ஆட்டுக்கு தானே இருந்துச்சு.
ஆட்டில் தான் இருந்தது. ஆ, க உங்கள் மதிப்புக்கு கறி எத்தனை கிலோ சேரும்?
இதுல வந்து முப்பது கிலோ இருக்குண்ணே.
முப்பது கிலோ வரைக்கும் இருக்கும். சரிண்ணே. நல்லா சூப்பர் கடாயாக கொண்டு வந்திருக்கேன். நல்லா டாப் ரீடு.
ஆமாம்.
நல்லா அண்ணன் சூப்பர் கடாயாக கொண்டு வந்திருக்காங்கண்ணே. கடாயெல்லாம் ஒ- குறை சொல்ல முடியாது. கொம்பை பாரு, நல்லா மான் கொம்பு மாதிரி வச்சிருக்காப்புல. கிடாய்கள் எல்லாமே நல்ல டாப் ரீடான கிடாய். அவ ப்ளஸ் குட்டியெல்லாம் போட்டிருக்கா. குட்டியெல்லாம் அது நம்ம குட்டி தானே அண்ணா? எல்லா குட்டியும் குட்டியெல்லாம் நல்லா சூப்பர் கன்னி குட்டியெல்லாம் நல்ல நல்ல குட்டியெல்லாம் போட்டிருக்கியா?
ஆமாம் ஆமாம். ஆமாண்ணே.
வளர்ப்புக்கு ஏற்ற சூப்பர் குட்டியெல்லாம் போட்டிருக்கியா?
ஆமாம் நம்மகிட்ட எப்பவுமே ஒரு ஐம்பது குட்டி இருக்கும்ண்ணே.
ஐம்பது குட்டி எப்போதுமே இருப்பு இருந்துக்கிட்டு ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் எல்லாமே வெள்ளாட்டம் குட்டி தான்.
எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். ஆமாம் விளையாட்டு குட்டி விளையாட்டு குட்டி தான் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும் இதுலலாம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டியும் கிடக்கு, ஒரு எட்டு மாதம் குட்டியும் கிடக்கு நம்மகிட்ட
இது எத்தனை மாதம் குட்டியெல்லாம் இருக்கும்ண்ணா உள்ள கிடக்குது எல்லாமே? ஆ. எட்டு மாதம் குட்டி. ஆவரேஜாக என்ன ரேட்டு சொல்லுதியா?
ஏன்னா இது ஆரஞ்சு ஜோடி வந்து பதினெட்டு ரூபா சொல்லுதோம்ண்ணே.
பதினெட்டு ரூபா சொல்லுதியா?
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்ண்ணா?
பதினாறு ரூபான்னு கொடுத்துடலாம்.
பதினாறு ரூபாண்ணா கொடுக்கலாம். சரி, உங்கள் நம்பரு, உங்கள் ஊர், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து கருவிலம் கருவிலத்து பக்கத்தில் சங்கரலிங்கபுரம்.
சங்கரலிங்கபுரம், அதாவது சங்கரன்கோவில் பக்கம் கரிவந்தநல்லூர் பக்கத்தில் சங்க சங்கலிங்கரபுரம்.
ஆமாம்
சரிண்ணே. உங்கள் பேர்?
பேச்சு முத்துண்ணே.
பேச்சி முத்து.
ஆமாம்.
சரிண்ணே. ஏன் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ எழுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ எழுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று. சரிண்ணே. உங்கள்கிட்ட எல்லா குட்டியும் வாங்கிக்கலாம்ல?
எல்லா குட்டி வாங்கிக்கலாண்ணே
சரிண்ணே. என்னென்ன என்ன ரகத்தில் செம்மராட்டம் குட்டி வாங்கலாமா, வெள்ளாட்டம் குட்டி வாங்கலாம்?
வெள்ளாட்டு குட்டி எப்பயாவது ஒரு வாட்டி தானே வாங்குவோம். வெள்ளாட்டு மாதிரி தானே நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக்கு
எப்போதுமே இருக்கும். கன்னி கடா, கொடியாட்டு கடானானுங்க வாங்கிக்கலாம்.
எல்லாமே எல்லாமே இருக்கு அது கூட கொடியாட்டு கடை கடை ரெண்டு மூணு ஆறு கடைக்கு.
எல்லாமே கிடாயிலேருந்து அந்த சை ஓ, அந்த சைடு கிடக்கு.
அந்த சைடு கிடக்கு.
சரி சரிண்ணே. எல்லா ரக குட்டியிலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாண்ணே ஆ thanks
சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே இந்த சந்தை எப்போ ஆரம்பிக்குங்கிறத சொல்லிடுங்க.
காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஆரம்பிக்கு என்ன கிழமைண்ணே ஆரம்பிக்க?
இது செவ்வாய்க்கிழமைண்ணே.
செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கு எத்தனை மணி வரைக்கும் இருக்குண்ணே?
ஆரம்பிக்கும் இது ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்குண்ணே.
பத்து மணி வரைக்கும் ஓடும் எல்லா குட்டியும் வருமா எப்படிண்ணே?
ஓடுது ஆமாண்ணே, எல்லா இதுவும் வரும்.
எல்லா குட்டியுமே வரும். சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா நல்லா ஆடு நல்லா டாப்பான ஆடு வச்சுருக்காங்க. சூப்பர் ஆடு ஆடு எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான குடு கொடுக்க வருங்க. கோபத்தில் இருக்குது ஆடு. நல்லா நல்ல ஆடு. குட்டி ரெண்டுமே ஒன்று வந்து நம்ம கிடா மாதிரி, ஒன்று எட்டயபுரம் பிரீடுன்னு சொல்லக்கூடிய கரும்பூர் குட்டி சூப்பர் குட்டியாக இருக்குது. ரெண்டு குட்டியுமே ரெண்டுமே கிடா குட்டி. ஆடும் சூப்பர் குட்டியாக இருக்குது. ஆடும் குட்டி ரெண்டுமே சூப்பராக இருக்குது. என்ன ரேட் சொல்லுதான்னு கேட்பானன்ட்ட. அண்ணா வணக்கண்ணே என்ன ரேட் சொல்லுதியா?
வணக்கண்ணே வணக்கண்ணே. அண்ணே இருபது ரூபா தான் சொன்னேன்.
இருபது ரூபா சொல்லுதியா? ப ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டும் கிடாமரி. ஆமாம்.
ப பல்லு எப்படிண்ணா?
அண்ணே பல்லு சேர்ந்துருக்கு சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு பல்லு. சரி, என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுக்கலாம்?
ஏன்னா கேள்வியை பொறுத்து இருக்கு. நம்ம இருபது ரூபான்னு சொல்லியிருக்கோம்.
சரி.
ஆனா கிட்ட நெருங்கி சொன்னோம்னா அதுலயும் கீழே தான் கேட்பாங்க.
கீழே தான் கேட்பாங்க.
ஆ, கேட்பாங்க. நம்ம அப்படி சொன்னா தான் அவங்க என்ன விலைக்கு வராங்களோ அதை வச்சு தான் நம்ம கொடுக்க முடியும்.
சரி. கொடுக்க முடியும் கட்டுச்சுன்னா கொடுக்கலாம்.
ஆ, நம்ம கட்டிச்சுன்னா கொடுக்கலாம்.
சரிண்ணே, குட்டியை மட்டும் தனியாக பிரித்து கொடுக்கலாமா?
அப்படி பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது. சரிண்ணே, சரி ரொம்ப
ரூபா தான் சொன்னேன் ஐயா, பாருங்க.
நீங்க எட்டு ரூபாய்க்கு வாங்கினீங்களா? நீங்க எட்டு ரூபாய்க்கு வாங்கினீங்களா? நீங்க யாருக்கு தெரியுமா?
போன வீட்டில் ஓட்டிட்டு அங்கே. என்ன வணக்கம்ண்ணே இன்னைக்கு சந்தை நல்லா வர எப்படி இருக்கு?
வணக்கண்ணே. சந்தை இன்னைக்கு நல்ல விற்பனை விற்கிறேன்.
நல்ல விற்பனையாக இருக்கு. கிடா குட்டி எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கு.
நல்லா போய்க்கு.
சரி, இப்போ அந்த பால்குடி மாதிரியெல்லாம் எப்படி இருக்கு விலைவாசி?
பால்குடி மாதிரி ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சரி, அந்த அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கு. சரி, நம்மகிட்ட ஒரு நல்ல கிடாய் ஒன்று வச்சிருக்கிய.
எனக்கு
சரி, என்ன ரேட் சொல்லுது இந்த கிடாயை?
பதிமூணாயிரம் சொன்னேன்.
பதிமூணாயிரம் சொல்லுதீங்களோ?
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோன்னா விடலாம்?
ஒரு பதினோரு ரூபா, பத்தரை.
பதினொன்று பத்தரைன்னா விட்டுறலாம். இங்கே எத்தனை பல்லு இருக்கும்ண்ணே?
பல் போட்டுக்காது.
பல் பல் போடலை. அப்படின்னா ஒரு பத்து மாதம் குட்டியாக இருக்குமா? நல்லா நல்லா வளர்ப்பு, நல்ல வளர்ப்பா எப்படிண்ணே?
வளர்ப்பு நல்லா வளர்ப்பு.
வளர்ப்புலாம் நல்ல வளர்ப்பு தான். சரிண்ணே, எத்தனை கிலோ கறி சார் உங்கள் கணிப்புக்கு?
பதினாலு கிலோ.
பதினாலு கிலோ விழும். ஆவரேஜ் பதினாலு கிலோ இருக்கும்.
ஆமாம்.
சரிண்ணே. சரி, நிலவரங்கள் இப்போ இவ்வளோ தான் போய்கிட்டு இருக்கு. அஹ், தை பிறக்க போகுது, விலைவாசி கூடுமா?
கொஞ்சம் இதோட பவரா
பவரம் அதிகமாக விற்கும், நல்லா சூடு பிடிக்கும். சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
என்ன வேணுமா?
நல்லா அண்ணன் நல்லா சூப்பர் குட்டியாக வச்சுருக்காங்க. நல்லா நல்லா கூட நல்லா ஆடுண்ணே, நல்லா செம்மராட்டு ஆடு, நல்லா சூப்பர் ஆடு ஆடு எல்லாமே நாலு பல்லு ஆறு பல்லு ஆடுகள் கிடக்கு. நல்லா ஆடுகள் ஆடு எல்லாமே நல்லா சூப்பர் ஆடுகள் தான். விலைவாசி எப்படி இருக்குன்னு தெரியல. நல்ல ஆடுகளாக போட்டுருக்காங்க. வீட்டில் எப்போதுமே ஆடு கிடக்கும். அண்ணா வணக்கண்ணே. வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே, சொல்லுங்கண்ணே.
அண்ணா, நல்ல ரெ- ரெண்டு கன்னி ஆடு நல்ல ஆடாக விட்டுருக்கிய. என்ன ரேட் சொல்லுதிய?
நாற்பது ரூபா சொல்லுவாங்க.
ரெண்டு நாற்பது ரூபா சொல்லுதிய குட்டி உண்டாண்ணே?
ஆமாம். குட்டி கிடக்குண்ணே, ரெண்டு குட்டி கிடக்குண்ணே.
ரெண்டு குட்டி கிடக்கு.
ஆமாம், ரெண்டும் கிடா மாதிரி.
கிடா மாதிரி. ஆ, ப- பல்லு நாலு நாலு பல்லு.
நாலு நாலு பல்லு தான். ஆமாம்.
ஆடு வேற. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
ஆ, நல்லா குட்டியெல்லாம் நல்லா டாப் குட்டியெல்லாம் போட்டிருக்கியா?
ஆமாம் ஆமாண்ணே.
நல்லா சுத்த கருங்குட்டி கிடக்கு, கன்னி மாதிரி கிடக்கு, எட்டாயிரம் எட்டாயிரம் புளியம்பூர் மாதிரி கிடக்கு, எல்லா மாதிரியுமே போட்டிருக்கியா?
எல்லாம்
என்ன ரேட் சொல்லுவியா?
என்ன நம்ம இது ஃபுல்லாக கறி கடைக்கு வாங்கிட்டு வந்திருக்கு மொத்தமாக கறி கடைக்கு வாங்கியிருக்கோம்.
க- எல்லாமே கறி கடைக்கு தான். ரைட்டு, பரவாயில்ல. எல்லாமே அப்படின்னா ஒரிஜினல் கடை தான் வெட்டுவியா கறி அஹ் கறிக்கடை எங்கண்ணே இருக்குது நமக்கு?
கிடாவாக இருந்தோம். வாசுதேவநல்லூரில் தேவர் சிலை முன்னாடி இருக்கு.
தேவர் சிலை முன்னாடி இருக்கு.
ஆமாம்
எந்த டிஸ்ட்ரிக்கு, இடம் லொ- எந்த மா தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
ஆ, தாலுகா என்ன தாலுகாண்ணே?
சிவகிரி தாலுகா.
சிவகிரி தாலுகா.
ஆமாம்
ஆ, மறுபடியும் சொல்லுங்கள், எந்த இடத்துல இருக்கு கறிக்கடை
கறிக்கடை வாசுதேவநல்லூர் தேவர் சிலை முன்னாடி இருக்கு.
வாசுதேவநல்லூர் தேவர் சிலைக்கு முன்னாடி நீங்கள் கறிக்கடை போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாமே ஒரிஜினல் கடாய் தான் வெட்டுவீங்க?
ஆமாம்.
ஆடு கீடு எதுவுமே கிடையாது ரைட்ண்ணே.
கிடையாது கிடையாது.
இது எல்லாமே அப்படின்னா கறி கடைக்கு தான் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், கறி கடைக்கு தான்.
சரிண்ணே. கறி எப்படி நம்ம மொத்தமாக கொடுக்கலாமா?
நீங்கள் எப்போ கேட்டாலும் மொத்தமாக கொடுக்கலாம்.
எப்போ கேட்டாலும் மொத்தமாக. எத்தனை கிலோ வரைக்கும் உங்களால் கொடுக்க முடியும்?
நீங்கள் எவ்வளோ கறி கேட்டாலும் கொடுக்கலாம் ஆமாம்
கொடுக்கலாம். ரைட்ண்ணே. உங்கள் நம்பர் சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தெட்டு பத்தொம்போது ஜீரோ ஏழு.
தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுவத்தெட்டு பத்தொம்போது ஜீரோ ஏழு. ரைட்ண்ணே. ஆ, எத்தனை கிலோ கேட்டாலும் கொடுத்துடலாம்ல?
எத்தனை கிலோ கேட்டாலும் கொடுத்துடலாம்.
உங்கள் பேருண்ணே?
தேவா
தேவா. சரிண்ணா. இது இப்போ விற்பனைக்கு உண்டா எப்படி?
இங்கே மாதிரி கேட்டாங்கன்னா வளர்ப்பு மாதிரி கேட்டால் கொடுப்போம்ண்ணே கொடுவீங்க
வலை மாதிரி யாரும் கேட்டால் கொடுப்பீங்க அதுவும் நமக்கு தேவையான மாதிரியே ஒதுக்கிடுவிய வா- வா- ஒதுக்கி போட்டு அறுத்துருவிய.
ஆறுது ஆறுது ஆமாம்.
சரிண்ணா ஏ, இது எப்படிண்ணா இந்த மூணு குட்டியும் கையில் வச்சிருக்கியா?
சரி. இதெல்லாம் இப்போ வேற கடைக்கு வாங்கி வச்சுருக்காங்க.
வேற கடைக்கு வாங்கி வச்சிருக்கியா?
ஆமாம்.
சரிண்ணா. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணா?
இதெல்லாம் ஆறு மாதம் குட்டியாக இருக்குண்ணே
ஆறு மாதம் குட்டியாக இருக்கும். மூணு குட்டி என்ன ரேட் சொல்லுதியா சேத்தாப்புல?
மூணு குட்டியும் பதினெட்டு ரூபா சொல்லுவார்.
பதினெட்டு ரூபா சொல்லுதியா?
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
பதினஞ்சு ரூபானா விட்டுருவாங்க.
பதினஞ்சு ரூபானா விட்டு கொடுத்துடலாம். சரிண்ணா. இது ஆடாண்ணே?
ஆமாண்ணே, குறாலு.
குறாலு.
ரெண்டு பல் குறாலு.
ரெண்டு பல்லு குறாலு. குட்டி உண்டானே?
குட்டி இருக்குண்ணே, ஒரு பொம்மரி இருக்கு.
ஒரு பொம்மரி இருக்கு.
ஆமாம் பதினஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணே.
என்ன ரேட் சொல்லுதியா? பதினஞ்சு ரூபா சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
பன்னெண்டு ரூபானா விட்டுருவோம்.
பன்னெண்டு ரூபானா விடலாம். பொம்மரினா அந்த மாதிரியாண்ணா? அந்த உள்ள அடக்கு வருங்க. பொம்மரினா அந்த பொம்மரி அந்த ஒரு பொடி குட்டி கிடக்கு, அந்த குட்டி தானே இந்த மாதிரி தான்.
ஆ அந்த மாதிரி தானே
சரிண்ணா.
சரி
சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு பரவாயில்ல.
சரி.
இன்னைக்கு மாதிரி வந்தால் வாங்கியிருக்கலாம்
வாங்கியிருக்கலாம். இந்த அண்ணாச்சி ஒரு ஆடு வச்சிருக்காங்க, ஒரு கன்னி ஆடு.
அவர் அவர் வந்து சம்சாரி.
அவர் சம்சாரியா?
ஆமாம் மேய்க்கிறதுக்கு ஆமாம்
ஆ மே மேய்க்கிறதுக்கு வாங்கியிருக்காப்புல. ஆனா ஏனே மூஞ்சிய கா உங்கள் முகத்தை காட்டுங்கண்ணே.
ஆமாம்
ஆ, காட்ட மாட்டேங்காப்புல. அவர் கொஞ்சம் வெக்கப்படுவார், யூடியூப்னாலே கொஞ்சம் வெக்கப்படுவார்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
அப்படி சொல்லுங்க. ஆடு என்ன ரேட்டுன்னு வாங்கியிருக்காப்புலையோ?
தெரியலண்ணே சரி ஆ.
தெரியல என்னண்ணா? சரி, ரொம்ப நன்றிண்ணா. நல்ல கன்னி ஆடாக வச்சுருக்காங்க. என்ன ரேட் சொல்லுதான்னு பார்ப்போம். ஒரு சுத்த கருங்கட்டா சூப்பர் கடாயாக வச்சுருக்கா. வணக்கம்ண்ணே.
வணக்கம் ஐயா, சொல்லுங்கள் ஐயா.
ஏ நல்லா சுத்த கருங்கடா ஒன்று வச்சிருக்கேன். என்ன ரேட் சொல்லி அந்த கருங்கடா? ஆட்டும் ஆடு மாதிரியும் சேர்ந்து வருமா?
ஐயா, இருபது ரூபா சொன்னோம் ஐயா.
ரெண்டும் சேர்ந்து.
ஆமாம் ஐயா.
சரி, கன்னி ஆடு ஒரு கருங்கடாயும்.
ஆமாம்.
இது இப்போ ஆடு எப்படிண்ணா? பல்லு எத்தனை பல்லுண்ணே?
நாலு பல் ம் ஆமாம்.
நாலு பல்லு நாலு பல்லு ஆடு. இருபது ரூபா சொல்லுது ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டும் சேர்ந்து.
சரி ரைட்டு. எவ்வளோ ஃபைனல்னா விடலாம்?
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க ஐயா
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க. ஃபைனலாக பதினெட்டுக்கு விட்டுடலாமா? இன்னும் ஆயிரம் ரூபா ஏந்தி வந்தால் தான் கொடுக்கலாமா?
ஆ கொடுத்துடலாம், பத்தொம்பது ரூபானா கொடுத்துடலாம்.
பத்தொம்பது ரூபா தான் கொடுத்துடலாம். இங்கே நம்மகிட்ட நாய்க்குட்டி கிடக்குண்ணே.
ஆமாம் கிடக்கு.
என்ன ரகம்னா கிடக்கு நம்மகிட்ட?
எல்லாம் சிப்பி பாறை.
எல்லாம் சிப்பி பாறை. சரிண்ணா, என்ன ரேட்டு இதெல்லாம் குட்டியெல்லாம் நாய்க்குட்டி குடிக்க?
குட்டி சோடி முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்கணும் தெரிஞ்ச ஆ.
சோடி சோடி. சரிண்ணா, சரி குட்டி போட்டா இருந்தால் கொஞ்சம் கொடுக்கலாமா?
ஆ.
சரி ஓகேண்ணா. சரி ரொம்ப நன்றிண்ணா.
கொடுங்க.
ஐயா வணக்கம்
வணக்கம் welcome to பாம்பு கோயில் சந்தை. வாங்க.
பாம்பு கோவில் ஆட்டுச் சந்தை.
ஆமாம்.
வணக்கண்ணா. நல்லா இருக்கா சந்தையெல்லாம்?
வணக்கம்.
அன்னைக்கு எப்படி போய்கிட்டு இருக்கு?
சந்தை பரவாயில்ல நல்லா தான் இருக்குண்ணே ஓரளவுக்கு. விற்பனை தொடங்கிருச்சு.
ரைட்டு.
மழை காலம்லாம் முடிஞ்சிருச்சு.
மழை காலம்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போனா காண ஈன நோய் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஆமாம் வளர்ப்பு ஆமாம், ஓரளவு பரவாயில்ல ம்.
பரவாயில்ல. சுத்த கருங்கடா நல்லா சூப்பர் கடா, சரியான கடாயை வச்சுக்க.
சுத்த கருங்கடா இருக்குண்ணே.
ஆட்டுக்கு ஏற்ற நல்ல நீட்டு போக்கு உயரம் எல்லாமே இருக்குது கடாயில்.
ஆமாம்.
நல்ல சரியான கடாயை வச்சிருக்கல எங்கே அமைஞ்சது?
ஆமாம்.
எந்த சந்தையில் வாங்குனியா நம்ம சொந்த கடாயா எப்படி?
நம்ம ஒரு சம்சாரி சம்சாரிகிட்ட வாங்கினதாண்ணே.
சம்சார்ட்ட வாங்கினது.
ஆமாம் நம்ம சங்கரன்கோவில் பக்கம் தான் சம்சாரிகிட்ட வாங்கினது.
ச சங்கரன்கோவில் பக்கத்தில் வாங்கினது.
ம்.
வால் முத கொண்டு நல்லா நீளமாக இருக்குது. காலு கை எல்லாமே நல்லா திடனா இருக்குண்ணே. ஆட்டுக்கு ஏற்ற சூப்பர் கடாயா இருக்கண்ணே. சூப்பர் பிரீடாக இருக்க கிடா நல்ல அம்சமான கடாயா இருக்கு.
ஆமாம்.
மூஞ்சில நல்லா லட்சணமாக இருக்கு.
லட்சணமான கடாய்.
லட்சணமான கடாய்.
ம்.
என்ன ரேட் சொல்லுதியாப்பா ஒரு அப்- இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதியா?
ரேட்டு இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதோம்ண்ணே. ம்.
பல் எப்படிண்ணே?
பல்லே போடலைண்ணே.
பல் போடாத கடா.
பல்லே போடலை வியாபாரம்.
வியாபாரம் சரியான கடாயா இருக்கா? பரவாயில்லையா?
ம்.
ஆட்டுக்கு போட்டால் அதே மாதிரி பிரீடு கருங்குட்டியாக எடுக்கலாம்.
ஆமாம்.
சரி, நான் ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஃபைனலாக இருபது ரூபானா கொடுத்துர்லாம்ண்ணே.
ஃபைனல் இருபது ரூபானா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
சரி, எத்தனை கிலோ கறி உங்கள் ஆவரேஜ் கறி ச- சொல்லுவோம்
ஆவரேஜ் கறி ஒரு ப இருபது இருபத்தோரு கிலோ வரும்ண்ணே.
இருபது இருபத்தோரு கிலோ வரும்.
ஆமாம்.
சரிண்ணா இந்த கன்னி கடாய் அப்படியே சொல்லுங்கள். கன்னி கடாய் என்ன ரேட் சொல்லுதியா?
கன்னி கடாய் பதினேழு ரூபா சொல்லுதோம்ண்ணே.
பதினேழு ரூபா சொல்லுதீங்களோ?
ம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
பதினாறு ரூபானா விட்டுருவோம்ண்ணே.
பதினாறு ரூபானா விட்டுறலாம்.
ம்.
பரவாயில்ல. கன்னிக்கடா கன்னிக்கடா பல்லு எத்தனை?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு ஆனால் கருங்கடாய்க்கு இருக்க சுறுசுறுப்பு கன்னிக்கடாயில் இல்லை கருங்கடாய் நல்லா வந்து நல்லா டாப் ரேட்டான கருங்கடாயாக வச்சுருக்கீங்க சரிண்ணா.
ம். இல்லை. ஆமாம். ஆமாம். ஓகே.
சந்தைகள் வந்து குட்டிகள் எல்லாமே நல்லா விற்பனை ஆகுதா இல்லை?
ஆமாம் வளர்ப்பு குட்டி விற்க விற்பனை ஆகுது.
சரி.
இப்போ பெரிய பெரிய கிடாய் விற்பனை இல்லை. கோயில் குளம் வந்தால் தான் விற்கும்.
விற்கும்.
ம்.
அப்போனா தை பிறக்கணும்.
ஆமாம், அடுத்த மாதம் தான் அதுக்கு வேல்யூ.
வேல்யூ அடுத்த மாதம் நல்ல வேல்யூவாக இருக்கும் விற்பனைக்கு ஏற்ற மாதம்னா அடுத்த மாதம் தான்.
ஆமாம். அடுத்த மாதம் தான்.
அதே மாதிரி மாசி அமாவாசைக்கு நல்லா சேல்ஸ் ஆகும் என்னண்ணே சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
சேல்ஸ் ஆகும். ஆமாம். சரிண்ணே.
சரி ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.
நன்றிண்ணே.
பதினாறு ஜோடிக்கு பதினாறு சொல்கிறாங்கண்ணே நல்லா இருக்கு. ஒரு ஆடு ஜோடி ரெண்டு ஆடு பதினாறு ஜோடி பதினாறு. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
ஆ, இன்னைக்கு நிலவரங்கள் எப்படி இருக்கு?
பரவாயில்லண்ணே.
பரவாயில்லாம இருக்கு. ஒரு நாலு கருங்கடாய்கள் கையில் வச்சிருக்கியா?
ஆமாம்.
ஆ, என்ன ரேட் சொல்லுது நாலுக்கும்?
நாலும் சேர்த்தாண்ணே நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லுதோம்ண்ணே ஆமாம் ஒரு வருஷ குட்டியாக இருக்கும்ண்ணே.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லுதியா? எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும் நாலும்? ஒரு வருஷ குட்டிகளாக இருக்கும் எல்லாம் எல்லாமே ஒரே தரம் தானே எப்படி?
ஆமாம். எல்லாம் ஒரே தரம் தான்.
ஒரே தரமான குட்டிகள் கறி ஒரு குட்டி எத்தனை கிலோ சேருமுண்ணே?
ஆமாம் ஒட் ஆவரேஜாக பதி பதினஞ்சு கிலோ விழும்ண்ணே.
ஆவரேஜாக பதினஞ்சு கிலோ விழும்.
ஆமாம்.
பதினஞ்சு கிலோ இருக்கும் பல் எத்தனை பல்லு எப்படிங்கிறது எல்லாம்?
இருக்கும். ரெண்டு மாதிரி பல்லு போட்டிருக்கு, ரெண்டு மாதிரி பல்லு போடலை ஆமாம்.
பல் போடலை. ஃபைனல் என்ன ரேட்டில் நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதியா நாலுக்கும் சேர்த்து?
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
நாற்பத்தோரு ரூபானா கொடுத்துருவாங்க.
நாற்பத்தி ஒன்றுனா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
பரவாயில்ல. இன்னைக்கு ரேட்டு எப்படிண்ணா? ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து சொல்லுற மாதிரி இருக்கு.
அதனால தான் இந்த வேலை ச சௌரியம் ஆமாம் கூடும் கருங்கடாயின்னு அடுத்த வாரத்துலேருந்து கூடும்.
சௌரியமாக கிடச்சிருக்கு. இல்லைன்னா ரேட்டு கூடும் கருங்கடாய்ங்களை. அடுத்த வாரத்துல இருந்து கூடும்.
இப்போ பரவாயில்ல.
இப்போ பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
சரிண்ணே, சரி ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணே சரி ஆ
நல்லா சூப்பர் கடாயாக வச்சுருக்காங்க. நாலுமே நல்ல கருத்த மாதிரி தான். ஆ, ரெண்டு நல்லா தரமான மாதிரியா இருக்குது, ரெண்டு கொஞ்சம் பொடி மாதிரியா இருக்குண்ணே.
அவன்கிட்ட கூடு.
அதான் ஆவரேஜ் மொத்தமாக ரேட் வந்து நாற்பத்தோரு ரூபானா ஃபைனலாக கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சூப்பர் மரியில் வளர்ப்புக்கேற்ற பிரீடு தான்ண்ணே.
வேற யூடியூபர் ஆளு
அல்ல அவுட்டுக்காக பாம்பக்கோவில் ஆட்டு சந்தை. அதான் பாம்பு கோவில் ஆட்டு சந்தை. இன்னைக்கு பரவாயில்லாம இன்னைக்கு சேல்ஸ் இருந்திருக்குண்ணே வியாபாரங்கள் ஆ, நல்லா இருந்தது. நல்லா காலையில் நல்லா அதிகாலையில் நல்லா கூட்டங்கள் அதிகமாக இருந்தது. ஆ, குட்டிகள் எல்லாமே நல்லா சூப்பர் சூப்பர் குட்டிகளாக வந்திருந்தது. வெள்ளாட்டு குட்டியாக இருந்தாலும் செம்மராட்டை குட்டியாக இருந்தாலும் ஆடு கீடு எல்லாமே நல்லா நிறைய ஆடுகள் நிறைய குட்டிகள் வரத்து இருந்தது. இன்னைக்கு சந்தையில் நல்லா கூட்டங்களும் இருந்தது. ஆ, வியாபாரங்கள் கொஞ்சம் நார்மலாக தான் சேல்ஸ் ஆயிருக்கு இன்னைக்கு. ஏன்னா இந்த மழை சீசன் இன்னும் கம்ப்ளீட் ஆகல, மார்கழி முடியட்டும் அப்படிங்கிறனால மக்கள் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போக போக கொஞ்சம் விலைவாசிகள் இனிமே தான் அதிகமாகும். ஆஹ் தை பிறக்க போகுது. தை பிறக்க போறனால விலைவாசிகள் அதிகமாக கூடும். ஆஹ் குட்டிகள் எல்லாமே நல்லா தரமான குட்டிகள் எல்லாமே வந்திருக்கு. கிடாய்களும் நல்லா டாப் பிரீடு கிடாய்கள்லாம் வந்திருக்கு. ஆஹ் கிடாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு நல்லா சுத்த கருங்கடாய்கள் கருங்க கருங்கடாய்களாக ரேட்டுக்கு கிடாய்களை பொறுத்து ரேட்டுகள் அதிகமாக இருக்குது.
பொட்டு வேணுமா இந்த கலர் வேணுமா
கருங்கடாய்கள் ஆஹ் நல்லா ஆஹ் கன்னி ஆடுகள் எல்லாமே நல்ல நல்ல ஆடுகள் எல்லாம் வந்திருந்தது. ஆ
இந்த வீடியோண்ணே
ஆ அப்படி
செல்லில் போட்டு ஆ இன்ஸ்டாகிராம்
ஆமாம். சந்தைகளுக்கு நிலை தரமான குட்டிகள், தரமான ஆடுகள் எல்லாமே வந்திருக்காங்க. நல்ல கிடாய்கள்லாம், டாப் கிடாய்கள்லாம் விற்பனை ஆகும். எல்லாம் ம், நல்ல சூப்பர் கிடாய்கள், நல்லா இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிடாய்கள். சொல்லும், ஏதோ சொல்லுற மாதிரி தோணுது, சொல்லும். அது எல்லாம் சுத்த செங்குட்டி காடு, எல்லாம் நல்லா செங்கு செங்குட்டி வளர்ப்புக்கேற்ற பீரியடான குட்டிகள். செங்குட்டிகள் நல்லா கோயில் குளத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல குட்டிகளாக கிடக்கு. ரெண்டுமே நல்லா சூப்பர் செங்குட்டிகள் போட்டிருக்காப்புல. எல்லாமே விலைவாசிகளில் வாங்கினே தாம்ண்ணே குட்டிகள் எல்லாமே. கருங்கடாயெல்லாம் நல்லா நிறைய கருங்கடாய்கள் கிடக்கு. இந்த கருங்கடாயெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்த கருங்கடாய் தான். நல்ல சூப்பர் கருங்கடாய்கள். இன்னைக்கு சந்தைகள் நிலவரம், ஆடு சேல்ஸு. இது ஆடுகள், மொத்த ஆடுகள், செம்மராட்டு ஆடுகள். இது சீனி ஆடு, சீனி ஆடு ப்ளஸ் ரெண்டு குட்டியோட கிடக்கு. சீனி ஆடு இப்போ ரெண்டு குட்டி கிடக்கு. ஹலோ, இந்த குட்டிகள், ஆடு குட்டிகள் எல்லாமே நல்ல ரகத்தில் கிடக்கு. வணக்கண்ணா வணக்கண்ணா. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நிலவரம் அவ்வளோ போல தெளிவு இல்ல.
தெளிவு இல்லைண்ணா?
வியாபாரம் தெளிவா இல்ல, கிராக்கியா இருக்கு.
கிராக்கியா இருக்கு. விலைவாசி கூடிருது.
ஆமா.
தை பிறக்கும்னா விலைவாசி கூடிருத்தோ?
பொங்கலுக்கு வாங்குறாங்கல்ல.
ஓ, பொங்கலுக்கு அறுப்புக்கு வாங்குதாங்க என்ன வெட்டுக்கு?
ஆ?
மைக்கை பக்கத்தில் வச்சுக்கோங்க.
அது கேட்கும்.
ரைட்டு. வளப்பு குட்டியெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
அளவு குட்டி இருந்தா ஏமாத்துறாங்க அவங்கெல்லாம்
ஏமாத்துறாங்க என்ன? சரி. ஆ, பால் குடிக்க குட்டியெல்லாம் என்ன ரேட்டாக போய்கிட்டு இருக்கு?
ஒரு குட்டி ஒன்று ரூபா, ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போகுது. சரிண்ணா. சரி, இன்னைக்கு நமக்கு எப்படி இருந்தது நிலவரம்?
நான் நான் ஒரு நாலு வாங்கியிருக்கேன்.
உங்கள் நிலவரம் எப்படி இருந்தது? சரி, வாங்கியிருக்கியா? என்ன ரேட்டு வாங்கியிருக்கியா?
உங்களுக்கு வாங்கணும்.
பொங்கலுக்கு வாங்கியிருக்கியா? என்ன ரேட்டுன்னு வாங்கியிருக்கியா?
ஜோடி பன்னெண்டு, பதினாலு ரூபாய்க்கு வாங்கினேன்.
எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
ஒரு ஆறு மாத குட்டியாக இருக்கும்.
ஆறு மாதம் குட்டியாக இருக்கும். பரவாயில்ல, ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வாங்கின மாதிரி தெரியுது.
கம்மியாலாம் இல்லை.
ரேட்டு கூட தானோ?
அதே கூட தான்.
கூட தான் வாங்கியிருக்கியா?
அஞ்சு அஞ்சு கிலோ இருக்கும்.
அஞ்சு அஞ்சு கிலோவுக்கு ஆறு ரூபா கிரையும் கொடுத்துருக்கீங்களோ? பரவாயில்ல, அப்படின்னா ரேட்டு கூட தான் அடித்து வாங்கியிருக்கியா. சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணா.